உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கடும் மழை காரணமாக வடக்கில் பல இடங்களில் வெள்ள அனர்த்தம் நேர்ந்துள்ளது உறவுகளே. இன்னும் இந்த மழை பொழிவது நிற்கவில்லை. இதனால் எங்களுடைய மக்கள் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள். அவ்வாறு பாதிப்புக்குள்ளாகி தங்களுடைய வீடுகளில் இயல்பு வாழ்க்கையை வாழ முடியாது இடம்பெயர்ந்து இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியிருக்கும் மக்களுக்கான அனர்த்த முகாமைத்துவ உதவியினை எங்களுடைய தமிழ்கொடியின் உறுப்பினர்கள் ஆங்காங்கே செய்து வருகின்றார்கள். அதில் உதாரணமாக வவுனியா தாண்டிக்குளம் பகுதியில் மற்றும் மட்டக்களப்பு பகுதியிலும் இந்த வெள்ள அனர்த்த நிவாரணங்களை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். உணவுகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம், சமைத்த உணவை வழங்கி கொண்டிருக்கின்றோம், அது தவிர பான் வழங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த மக்களின் தேவை என்பது அதிகமாக இருக்கிறது, எங்களுடைய சக்திக்கு மேற்பட்டதாக இருக்கிறது. அதனால் இன்னும் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் தேவைகள் அதிகரிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது தவிர விவசாயிகளுக்கு பல இழப்பு நேர்ந்திருக்கிறது உறவுகளே. ஏனென்று சொன்னால் நெற்பயிர்கள் இறுதி நேரத்தில் வெள்ளத்தில் மாட்டியதனால் அவை அனைத்தும் பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலைப்பட்டிருக்கின்றார்கள், வேதனையில் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். பட்டகாலே படும் கெட்ட குடியே கெடும் என்று சொல்வார்கள். அதுபோல எங்களுடைய மக்கள் எத்தனையோ அனர்த்தங்கள், எத்தனையோ வலிகளை தாங்கி தங்களுடைய முயற்சியால் முன்னேறி வரலாம் என்று ஒவ்வொரு முயற்சியையும் எடுத்து வைக்கும் போதெல்லாம் இயற்கை அனர்த்தங்கள் கூட அவர்களை விட்டு வைக்கவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். எங்களுடைய உறவுகள் பாதிப்படைந்திருக்கின்றார்கள், பசியோடு குழந்தைகள் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயம் எங்களோடு இணையும் எங்களுடைய புலம்பெயர்ந்த உறவுகள், நட்பணி சார்ந்த உறவுகள் எங்களோடு இணைந்து எங்களுடைய உறவுகளுக்கு உணவு வழங்குவதற்கு உதவி புரிவீர்கள் என்று இந்த பதிவினை நாங்கள் வழங்குகின்றோம். எங்களோடு இணையும் தமிழ் உறவுகளுக்கு தமிழ் கொடியின் நன்றி. எங்களுடைய உறவுகளுக்கு உதவிக்கரம் நீட்டுங்கள். வணக்கம்.
துன்பம் எல்லாமே எங்கள் மண் மீதா, என்றென்றும் முடிவில்லா சோகமா. எங்கள் கண்ணீரே, எங்கள் கண்ணீரே, எம்மை எங்கு கொண்டு போகிறாய்?